இன்னைக்கு என்ன பார்க்கலாம்? அம்மாவா அவதாரமா? எப்படி? அம்மா அம்மாவா இருக்கக்கூடாது. சில சமயங்கள்ல அவதாரமா கூட மாறலாம், தப்பில்லை. கடவுளே அப்படிதான் செஞ்சிருக்கார். எப்படின்னு கேக்குறீங்களா? கிருஷ்ணர் எத்தனை அவதாரம் எடுத்திருக்கார். அவர் நல்லதனமா தான் சொல்லுவார். நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அறிவுரையா தான் சொல்லுவார். கிருஷ்ணா உபதேசத்திலேயே பாருங்க, அப்படிதான் செய்வார். யாருன்னா கேட்டிருக்காங்களா? கெட்டவங்க நல்லவங்க தான் கேட்பாங்க. அதுல ஆக சிறந்தது அர்ஜுனன். அர்ஜுனன் தான் அவருக்கு அழகா அவ்வளவு ஒபீடியண்டா நடப்பாங்க. அதனால அர்ஜுனனோடையே இருந்தாரு. அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சாரு. அவனுக்கு தேரோட்டியாவே வந்தாரு. அதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு நாள் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணரு படுத்துட்டு இருக்கார், தூங்கிட்டு இருக்கார். அவர் தூங்குவாரா? தூங்குற மாதிரி நடிக்கிறார். ஃபர்ஸ்ட் துரியோதனன் போயிட்டான். துரியோதனன் என்ன பண்றான்? கால்ல போய் உட்காராம தலைமாட்டுல உட்காந்துக்கிறான். ஃபர்ஸ்ட் காலாண்ட தான் போறான். ஆனா அவன் என்ன பண்றான்னா, காலாண்ட உட்காராம தலையாண்ட உட்காந்துக்கலாம். ஏன்? அவருக்கு ஒரு அப்படியே பிரஸ்டேஜ், அதனால தலையாண்ட உட்காந்துட்டார். அப்புறம் என்னாச்சுன்னா அர்ஜுனன் வந்தான். அர்ஜுனன் என்ன பண்ணா, துரியோதனன் இருக்கிறத பார்த்தாலும் அமைதியா போய் காலாண்ட உட்காந்துட்டான். அவர் தான் இதுக்கு தான் வெயிட் பண்றார். ஏன்னா அவர் முடிவு பண்ணிட்டார் யாரோட போகணும் அப்படின்னு. அப்போ அர்ஜுனா வா வா, எப்ப வந்த அப்படி கேக்குறார். கிருஷ்ணர் எந்திரிச்ச உடனே என்ன பண்றார்? அர்ஜுனா வா வா, எப்ப வந்த அப்படி கேக்குறார். உடனே துரியோதனுக்கு அப்படியே தாளல. உடனே எந்திரிச்சு, அவன் ஒன்னும் ஃபர்ஸ்ட் வரல, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன் அப்படின்னு சொல்றான். இல்ல துரியோதனா, நீ தான் ஃபர்ஸ்ட் வந்திருந்தாலும் நான் எந்திரிச்ச உடனே அர்ஜுனனை தானே பார்த்தேன், அதனால கேட்டேன்ப்பா. சரி போ, இரு அர்ஜுனா வரேன் அப்படி சொல்லிட்டு, சொல்லுப்பா என்னப்பா என்ன தேடி வந்திருக்க அப்படின்னு கேக்குறார். உடனே துரியோதனன் சொல்றான், நீங்க வந்து இப்ப நடக்க போற போர்ல எங்க சைடு நிக்கணும், எங்களுக்கும் உரிமை இருக்கு உங்களை கேட்க அப்படின்னு சொல்றான். உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, அச்சிச்சோ என்ன பண்றது, இப்படி ஒரு சங்கடத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்களே, ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, ஒருத்தர் வந்திருந்தா சரின்னு போயிருப்பேன், ஆனா ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, அதனால ஒண்ணு பண்ணலாம், நான் வந்து நான் மட்டும்தான் வருவேன், எந்த ஆயுதத்தையும் எடுக்க மாட்டேன். என்னோட போர், என்னோட போர் திறமை, என்னோட போர் திறமை எல்லாம் என்னோட போர் வீரர்கள்கிட்ட இருக்கு இல்லையா, அவங்க வேணுமா இல்ல நான் வேணுமா அப்படின்னு கேக்குறார். அதாவது அந்த படை பலத்தை, படை பலம் வேணுமா நான் வேணுமா அப்படின்னு ட்விஸ்ட் பண்றார். அப்ப ட்விஸ்ட் பண்றப்போ துரியோதனன் சொல்றான், யோசிக்கிறான், இவனை அனுப்பிச்சதே சகுனி தான். அத அது வேற கதை. அவன் சகுனி யாரு? துரியோதனனுக்கு மாமா. அது வேற கதை, அது அப்புறம் வரலாம். அவன் வந்து சொல்றான், கிருஷ்ணர் கிட்ட சொல்றான், இல்ல இல்ல அப்படி சொல்றீங்களா, நீங்க வந்து போர் புரியலன்னா எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருங்க அப்படின்னு இருங்க அப்படின்னு சொன்னானா, நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு, கிருஷ்ணா கிருஷ்ணா நீங்க வந்து தயங்குறீங்க, அப்பனா உங்க படைபலத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் திருப்தியா போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். கிருஷ்ணர் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தார். அப்போ அர்ஜுனனை கூப்பிடுறார். சொல்லு அர்ஜுனா, நான் மட்டும் வந்தா போதுமா? நான் வந்து எதையுமே ஆயுதத்தெல்லாம் எடுக்கவே மாட்டேன் அர்ஜுனா, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டார். உடனே அர்ஜுனன் சொன்னா, நீங்க எதுவுமே எடுக்க வேண்டாம், நீங்க என்னோட இருங்க போதும், உங்க அட்வைஸ் எனக்கு கொடுங்க போதும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இது எத்தனை பேர் சொல்லுவாங்க? மூளை, மூளைதான். அவர் கடவுள், அவர் வந்து நின்ன இடத்துல எல்லாத்தையும் மாத்துவார் அப்படின்றத அர்ஜுனனுக்கு தெரியும். ஆனா துரியோதனன் என்ன பண்ணா, மானிட பதர், அவன் வந்து அவனுக்கு தேவையானதை வாங்கிட்டு போயிட்டான். அதனால பெரியவங்களாகட்டும், ஆசிரியர்களாகட்டும், பெற்றோர்களாகட்டும், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பேசும், எங்க வேணாலும் பேசும். அவங்க ஒரு கண்ணு அப்படி காமிச்சா எதுக்கு காமிக்கிறாங்கன்னு தெரியணும். அதுதான் பிள்ளைங்களாகட்டும், குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வளர்க்குறாங்க இல்லையா, நம்ம தாத்தா நம்ம பாட்டி அவங்க எதுக்காக அப்படி சொல்றாங்க, அந்த கண்ணை எதுக்கு காமிக்கிறாங்க, கை எதுக்கு ஆட்டுறாங்கன்னு புரியணும். அதுதான், அதுல இருந்து தான் ட்விஸ்ட். ம்.